வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைக்கு முன்னேற்றம் பற்றி அந்த தலைப்பில் நாம் இன்றைய பதிவில் பார்ப்போம். முன்னேற்றம் ஒருவரோட வாழ்க்கையில் எப்படி வரும்? படிப்படியாக, எடுத்தோடனே எல்லாரும் மேலே போக முடியாது. கஷ்டப்பட்டு படிப்படியாக ஒவ்வொரு படியாக தான் நம்ம போய் மேலே உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அந்த முன்னேற்றம், மனிதன் தன்னை ஒரு கூட்டுக்குள் அடைத்து வைத்திருப்பான். அதனால் முன்னேற்றம் மெதுவாக தான் போய்கொண்டு இருக்கும். நம்ம முன்னேறணும் அப்படின்னா இறை அருளும் வேணும், நம்மக்கிட்ட உழைப்பும் இருக்கணும். சோம்பேறித்தனமாக நம்ம இருந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்காது. மனிதர் வாழ்க்கையில் முன்னேற்றம் இதனால் தான் மெதுவாக தான் அது போயிட்டுருக்கோம். அந்த முன்னேற்றம் நமக்கு கொஞ்சம் உடனே அந்த முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அருளை வேண்டி அழைக்கணும். அருளை வேண்டி அழைத்தால் அது அந்த மனிதருடைய கூட்டை உடைத்து எரியும். அந்த தடைகளை, கூடுன்றது தடை, தடைக்கல்லை உடைத்து எரியும். புதிய உலகை திறந்து காட்டும் திறன் அருளுக்குண்டு. அதனால் நம்ம முன்னேறணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கு இறை துணை வேண்டும், கடவுளோட வழிகாட்டுதல் வேண்டும். நான் எளியவன் என்றால் வாழ முடியாது. என்னை மாற்றிக்கொள்ளும் திறன் எனக்கு இல்லை என்பதை எல்லாம் ஸ்ரீ அன்னை ஏற்றுக்கொள்வதில்லை. மாற்றிக்கொள்ளும் முடிவுக்கு வராதவர் சொல்லும் சொல் தான் இது. என்னால் எதுவுமே முடியாது, என்னால் இது செய்ய முடியாது, என் உடம்புக்கு அந்த செயல் செய்கிற அளவுக்கு தாக்கு பிடிக்காதான் இப்படின்ட்டு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்கிறது. இதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. மாற்றிக்கொள்ளும் முடிவுக்கு வராதவர்கள் சொல்லும் சொல் என கருதுகிறார் ஸ்ரீ அன்னை.
அன்னை கிட்ட வந்த பிறகு நான் மாற வேண்டும், அன்னையின் அருளை அழைத்து நான் மாறணும், திருந்தணும், என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று திறனை அருள் அளிக்கும் நம்பிக்கை எனக்கு வேண்டும். அருள் கொடுத்த வரப்பிரசாதமாகும். அதாவது ஸ்ரீ அன்னை கிட்ட அவங்க நான் மாறணும் என்று பிரார்த்திக்கணும். நான் என்னை நான் மாற்றிக்கணும் அப்படின்ட்டு ஸ்ரீ அன்னைக்கிட்ட பிரார்த்தனை செய்தால் ஸ்ரீ அன்னையின் அருள், அது மட்டும் இல்லை, பிரார்த்திக்கிறதோட நம்பிக்கையும் வேண்டும். அருள் அங்கு வரப்பிரசாதமாக அமையும். ஒருத்தருக்கு மனசில் எப்பவுமே குழப்பங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தால் கூட ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. குழந்தை எப்படி சின்ன சின்ன விஷயங்களை தாய்கிட்ட ஓடோடி போய் தாய்கிட்ட சொல்லுவோம் இல்லைங்களா, சிறு குழந்தைகள். அதுபோல் நாமும் நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு தேடி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட ஓடணும். அவங்க கிட்ட நம்ம நம்ம பிரார்த்தனையை சொல்லணும். சின்ன குழந்தை எப்படியோ அதே போல தான். ஒரு பிரச்சனை தேவை எழுந்தால் மனம் சிந்திக்கும். ஒரு பிரச்சனை வரும்போதே என்ன செய்கிறது, இந்த பிரச்சனைக்கு நம்ம எப்படி தீர்வு காண்பது என்று மனம் யோசிக்கும். இதுவே நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட அந்த பிரச்சனையை ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக, டென்ஷனே இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட அமைதியாக ஒரு 5 நிமிடம் பிரார்த்தனையை வச்சுட்டு நீங்கள் எழுந்தீங்கன்னா உங்கள் மனசு லேசாகும், உங்களுக்கு பதட்டம் இருக்காது, மனம் அமைதி தரும். நம்ம சில சமயம் பெரிய பிரச்சனை வரும்போது என்ன செய்வது என்று நமக்கு தெரியாது. ஒரே குழப்பமாக இருக்கும், பயமாக இருக்கும், நம்ம ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டே இருப்போம். அது மாதிரி நம்ம செய்யாமல் அமைதியாக இருக்கணும். திகைப்பதே நம் நிலைக்கு சரி, பக்தர் நிலைக்கு சரியில்லை. ஸ்ரீ அன்னை சத்திய ஜீவியம். ஸ்ரீ அன்னையை அழைத்தால் சத்திய ஜீவியம் உள்ளே வருகின்றதா. அம்மா, நீங்கள் இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை, நீயே கதின்ட்டு உங்கள் திருப்பாதங்களில் நான் என்னோடய பிரச்சனையை சமர்ப்பணம் பண்ணுறேன், உங்கள் பாதங்களில் சரணாகதி அடையிறேன், என்னோடய பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு தீர்வு கொடுப்பீங்கன்ற நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன்ட்டு அதே நம்பிக்கையுடன் நீங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். சத்திய ஜீவியம் விழிப்பில்லா விட்டாலும் மனம் அமைதியாக ஞான சக்தியும் சேர்ந்தது சத்திய ஜீவியம் என்பதால் ஞானம் வந்தவுடன் பிரச்சனை தீரும். அப்படிப்பட்ட பிரச்சனைக்கு நாள் மாதம் தேவையில்லை. உடனே நம்மளுடைய பிரச்சனையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தீர்த்து வைப்பார்கள். நீண்ட நாள் செய்யும் பிரார்த்தனை ஸ்ரீ அன்னை சூழல் நம்மை அறியாமல் நமக்கு முக்கியமானதை தரவல்லது. நமக்கே தெரியாது இது நடக்கும்னு சொல்லிட்டு, ஆனால் ஸ்ரீ அன்னை நமக்கு அதை நடத்தி கொடுப்பாங்க. நம்ம இறைவனிடம் வேண்டும் பொழுது ஒரு முறை செய்யப்பட்ட முட்டாள்தனமான செயல் இனி எப்பொழுதும் நிகழாமல் இருக்க அருள்வாயாக. ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம எப்படி தவறு செஞ்சிடுறோம், முட்டாள்தனமான செயலை செஞ்சிடுறோம். அம்மா நான் தெரியாமல் அந்த தவறு செஞ்சிட்டேன், இனிமேல் அந்த தவறு என் வாழ்க்கையில் நான் எப்பவுமே செய்யக்கூடாது என்று தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். எல்லா இடர்பாடுகளையும் வெல்லக்கூடிய தங்கள் மேல் உள்ள அமைதியான நம்பிக்கையை எனக்கு அருள்வாயாக. பிரார்த்திக்கும் அன்பர்களுக்கு சில சமயம் நான் சொல்லியிருக்கேன், நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை குறைபாடுக்காக ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்திப்பது. அம்மா நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், அந்த நம்பிக்கைக்கு குறைபாடு வராமல் என்னை காத்தருள வேண்டும் என்று நம்ம பிரார்த்திக்கிறதா. ஆழ்ந்த நம்பிக்கையை, அமைதியான வலிமையை, இடைவிடாத பக்தியை எனக்கு அருள்வாயாக என்று ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்திப்பதை. இறைவா, நான் முழுமையான நிலையாக உன்மேல் நம்பிக்கையுள்ளவனாக விளங்க எனக்கு அருள்வாயாக என்று நம்ம பிரார்த்திக்கலாம். என் உணர்வு தங்களுடைய பேருணர்வோடு ஒன்று சேர்வதற்கு என்னை முழுமையான தெளிவுள்ளவனாக ஆக்கு என்று பிரார்த்திக்கலாம். உங்கள் திருவடிகளில் இவ்வுலகம் செல்வங்கள் அனைத்தையுமே நான் காணிக்கையாக செலுத்துகிறேன் என்று நம்ம வேண்டிக்கலாம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட பிரார்த்தனை செய்யும் முறை இதெல்லாம் தான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன் உங்களுக்கு. இறைவா, என் காலடிகள் சரியான பாதையில் செல்வதற்கு வழிகாட்டுங்கள். என் மனதிற்கு அறிவூட்டும் ஒவ்வொரு கணமும் எதை விரும்புகின்றாயோ அதையே நான் செய்வதற்கு அருள் புரிய வேண்டும். அதாவது ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் என்ன விரும்புகிறீங்க அதை நான் செய்யணும். அதான் இறைவன் விருப்பப்படி நான் நடக்கணும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிக்கணும். எனக்குன்ட்டு விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லைம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்னை வழி நடத்துங்க, நீங்கள் என்ன கொடுத்தாலும் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் மனசார ஏற்றுக்கிட்டு அதன்படி நடக்கிறேன் அப்படி வேண்டிக்கணும். அது மட்டும் இல்லை, யார் மனம் புண்படாமல் நான் நடந்துக்கணும், எனக்கு அடுத்தவர் மனம் புண்படும்படி நடக்கும் சூழ்நிலையை எனக்கு தராதீங்க அப்படின்னு ஸ்ரீ அன்னைக்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்கள் மனப்பதட்டம் அடைந்து உங்கள் மனம் சில டைம் கோபத்தை மீறி செயல்படும் போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை மனதில் நினச்சிக்கிட்டு, அம்மா என் கோபம் போகணுமா, என் கோபம் அடங்கணும், என் கோபம் அடங்கணும், என் கோபம் அடங்கணும், என் மனம் அமைதி பெறணும், என் மனம் அமைதி பெறணும், என் மனம் அமைதி பெறணும். யார் மனமும் நான் சொற்களாலோ இல்லை செயலாலோ நான் அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடக்கக்கூடாது என்று நம்ம பிரார்த்தித்தோமானால் நாம் எப்போ எந்த சூழ்நிலையிலும் ஸ்ரீ அன்னையின் குழந்தைகளாகவே நாம் இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரார்த்தனை செய்வதும் பிரார்த்திக்கும் முறையும் தான் இன்றைய பதிவில் நம்ம பார்த்தோம். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.